கைஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Manju Lavanya. வாங்க, எங்கள் அத்தை என்ன சின்னத்தை என்ன குழம்பு வைக்கிதுன்னு பார்க்கலாம். என்னமோ வறுத்துட்டு இருக்குது வடை சட்டியில் போட்டு. வாங்க பார்க்கலாம்.
நீ இருந்தா கூட கொஞ்சம் குழம்பு கேட்கலான்னு பார்த்தேன்.
நான் ஆஸ்பத்திரி போயிட்டத்த.
ம்.
நான் இன்னைக்கு குழம்பெல்லாம் வைக்கலத்த.
என்ன குழம்பு? என்ன சோறு?
சாப்பாடு இருந்து எங்கள் ரித்திகா வறுத்துட்டா. நான் காலையிலேயே தைராய்டு டெஸ்ட்டுக்கு போனேன், வறுத்துட்டா.
ம்.
நீ என்னத்தை குழம்பு வைக்கிற?
தக்காளி தான் வணக்கத்தை கத்திரி.
தக்காளி விற்கிற விலைக்கு காந்தடை ஏறுது. தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி வறுத்து திங்கிறேன்.
ம், பசி ஆகுதே.
நீ எல்லாம் அடிக்கிறதுக்கு ஆள் ஆள் இல்லை.
அடிக்கிறதுக்கெல்லாம் ஆளுக்குதே. மாமன் அடிக்க மாட்டாப்படி. மாமனுக்கு பசி.
இவங்களெல்லாம் கேளு, உங்கள் வீட்லயே என்ன குழம்பு அத்தை?
ஏன் பாப்பா
இவங்களெல்லாம் என்ன குழம்புன்னு கேளு,
வீட்டில் என்ன குழம்புங்க சொல்லுங்க.
சொல்லுங்கன்னு சொல்லு. எங்கள் அத்தை வீட்டில் தக்காளி சட்னி, வாங்க சாப்பிட்லான்னு சொல்லுங்க.
ம். வாங்க சாப்பிடலாம்.
பாய் சொல்லிருத்த.
பாய்.
எங்கள் வீட்டில் குழம்பு வைக்கலத்த, சோறு இருந்தது, வறு வறுத்துட்டாங்க.
ம். பசி ஆகுது நிறையா. ம்.
சரியா, இதுக்கு மேலே மத்தியானத்துக்கு தான் நான் ஏதோ ஒன்று செய்யணும்னு சாப்பிட்டாங்க.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் வறுத்து சாப்பாடு கொண்டு போயிடுச்சு.
ம். ம்.
நான் இதுக்கப்புறம் தான் எனக்கு தைராய்டு டெஸ்ட் எடுத்தங்காட்டிக்கு அங்கேயே கடையிலேயே ரெண்டு தோசை வாங்கி கொடுத்துட்டாங்க.
அம்மா அம்மா தானே?
ஆ, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் வீட்டுக்காரர்.
உங்கள் அம்மா தானே? ஏன் வந்த அப்படியா?
ஆ, அப்படியே போயிடுச்சு வேலைக்கு வந்துட்டு. சரி, நான் போய் இதுக்கு மேலே மத்தியானத்துக்கு மேலே தான் சாப்பாடு செய்யணும்.
ம்.
பாய் பாய் சொல்லியிருக்கேன்.
பாய். பாய்.